ஊழியக்காரங்க குறி சொல்றவனா மாட்டாங்க. நிறைய பேர் ஜோசியம் சொல்றவங்களா மாட்டாங்க தெரியுமா? ஊழியக்காரங்க இந்த கிழமையில இந்த கலை நடத்தலாமா, இந்த இடத்துல இவங்க நினைச்சிருப்பாங்க. ஒரு ஊழியக்காரன் என்பவன் ஒரு குடும்பத்தையும் ஒரு சபையையும் கிறிஸ்துவுக்குள் நடத்துவனாகவும், ஒரு ஊழியக்காரன் என்பவன் ஒரு ஊழியம் செய்கிற ஒரு மனுஷன் என்பவன் சூனியம் கட்டு இதை பத்தி பேசாமல் கர்த்தர் பெரியவர், கர்த்தர் நல்லவர், கர்த்தர் எல்லாவற்றிலும் மேன்மையானவர் என்று பிரசங்கிக்கிறவரும் சொல்லுகிறவன் தான் ஊழியக்காரன். தவிர மஞ்சா துணி இருக்குது தகுடு இருக்குன்னு சொல்றவன் ஊழியக்காரன்ல, அவன் துட்டு வாங்கின ஊழியம் செய்யறவன், அவனுக்கு நீ உஷாராரு. நான் சொல்றது கூட கரெக்டாக தான் யோசிப்பாரு. வேதத்தின் அடிப்படையில தேவன் சர்வத்தையும் செய்ய வல்லவர், அவரால் எல்லாமே முடியும். அண்ட சராசரங்களும் அவரால் ஆளுகை செய்கிறது, அவரால் எல்லாமே செய்ய முடியும். என்ன சூனியம் வந்தாலும் என்ன மாதிரி பண்ணாலும் நமக்கு பலிக்க முடியாது. கர்த்தர் நமக்கு கூட இருக்கிறார் என்பதை பிரசங்கிக்கிறவனே ஊழியம் தவிர உன்னை பயமுத்துற ஊழியம் இல்ல. ஊழியக்காரன் இன்னைக்கு குடுகுடு சாமியாகும் குறி சொல்றவனா மாட்டான். அது இல்லைங்க. ஒரு ஊழியக்காரனவன் ஒரு விசுவாசியை பரலோகம் கொண்டு போற வரைக்கும் அவனை கண்ணும் கருத்துமாய் காத்து அவருடைய எண்ணத்தை அவனுக்குள்ள வைத்து இந்த உலகத்துல இயேசுவை போல வாழ வைக்கிறவனே ஒரு ஊழியக்காரனுடைய டியூட்டியா இருக்கு தவிர எதுக்கு ஒரு ஊழியக்காரனா வாழ்றோம்? இயேசுவின் சுபாவத்தை இந்த உலகத்துல வெளிப்படுத்தும்படியாக.